Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Rajasthan மாநிலம் ஜெய்சல்மார்ல GST கவுன்சிலுடைய 55வது ஆலோசனை கூட்டம் மத்திய நிதியமைச்சர் nirmalasitaraman தலைமையில நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடுகளுக்கான பிரீமியம்கள் மீதான வரி விகிதம் குறைக்கிறதோடு ஸ்விக்கி, ஜொமேட்டோல ஆர்டர் செய்யும் போது வசூலிக்கப்படக்கூடிய வரியை குறைக்கவும் வாய்ப்பு இருக்கிறதா முக்கியமான தகவல் வெளிவந்திருக்கு. குறிப்பிட்ட கால இடைவெளியில மத்திய நிதியமைச்சர் nirmalasitaraman தலைமையில GST council கூட்டம் நடத்தப்படுது. இதோடைய முக்கிய நோக்கம்ங்கிறது அனைத்து மாநில நிதியமைச்சர்களோட ஆலோசனை நடத்தி மக்களுடைய நன்மைக்காக GST வரி விகிதங்களை மாத்தி அமைக்கிறது தான். அந்த வகையில GST கவுன்சிலுடைய 55வது ஆலோசனை கூட்டம் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மார்ல மத்திய நிதியமைச்சர் nirmalasitaraman தலைமையில நடந்திருக்கு. இதுல மாநில நிதியமைச்சர்களும் பங்கேற்றிருக்காங்க. இந்த சூழல்ல தான் இந்த கூட்டத்துல விவாதிக்கப்பட்டது சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் வெளியாகி இருக்கு. அதாவது ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடு திட்டங்கள் மீதான வரியை குறைப்பது பற்றி முடிவெடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. நம்ம நாட்டுல மருத்துவ காப்பீட்டு திட்டம் நடைமுறையில இருக்கு. இந்த நிலையில தான் அனைத்து தனிநபர் மருத்துவ காப்பீட்டு கொள்கைகள் மீதான GST விகிதத்துல 5% குறைக்கலாம்னு சொல்லப்படுது. அதே போல மூத்த குடிமக்களுக்கான மருத்துவ காப்பீட்டுல விலக்கு நீட்டிக்கப்படுறது பற்றியும் ஆலோசித்து இறுதி முடிவு எடுக்கப்படலாம்னு சொல்லப்படுது. அதே போல ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரியான உணவு டெலிவரி தளங்கள் மூலமா உணவு விநியோகம் செய்யப்படுது. இதற்கு வரி விதிப்பு 18% இருக்கு. இது 5% குறைக்கலாமா அப்படின்னு விவாதிக்கப்பட இருக்கா. இதன் மூலமா வாடிக்கையாளர்களுக்கு GST கட்டணம் குறையும். அப்போ இந்த மாதிரியான ஆன்லைன் டெலிவரி தளங்கள்ல அவங்க ஆர்டர் செய்யும் போது உணவுடைய விலை குறையறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. மின்சார வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து கார்களுக்கான விற்பனை கட்டணத்தை 12% 18% உயர்த்த அதிகாரிகள் குழு பரிந்துரைத்திருக்காங்களாம். இதனால மின்சார வாகனங்களுடைய விலை அதிகரிக்கலாம்னு சொல்லப்படுது. அதே போல அழகு சாதன பொருட்கள், கடிகாரங்கள், காலணிகள், ஹேண்ட்பேக் போன்ற லைஃப் ஸ்டைல் பொருட்களுடைய விலை அடிப்படையில பொருட்கள் மீதான GST விகிதத்தை உயர்த்துவது பற்றியும் ஆலோசிக்கப்பட இருக்கா. இது தவிர விமானத்திற்கான எரிபொருளை GSTயின் கீழ் கொண்டு வரது குறித்து ஆலோசித்து மாநிலங்களுக்கிடையே ஒருமித்த கருத்தை உருவாக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் தகவல் வெளிவந்திருக்கு.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.